அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ரைக்கியில் மெடிடேஷனை ஒன்று பார்க்க போகிறோம். இது மகா அவதார் மகான் அவர்கள் இந்த மெடிடேஷனை செஞ்சு தான் தியான நிலைக்கு மேலே போனார், சமாதி நிலைக்குள்ள. மூக்கின் நுனியை பார்க்கக்கூடிய இந்த தியான முறை இது மிகவும் அற்புதமான தியான முறை, மிக எளிதில் கைகூடக்கூடிய முறை. லூ சூ என்ற ஒரு மகான் தன் மூக்குநுனியை கவனத்துடன் பார்க்க வேண்டும் என்று கூறுகிறார். இது வந்து சீன அறிஞர். உங்கள் மூன்றாவது கண்ணின் செயல்பாட்டிற்கு ஏற்றாற்போல் இது வேலை செய்ய உதவுகிறது. உங்கள் இரண்டு கண்களும் மூக்கினுடைய நுனியில் நிலைகுத்தி நின்றால் அநேக ஆத்மீக நிகழ்ச்சிகள் உங்களுக்குள் ஏற்படுகிறது. இங்கு முக்கியமான ஒன்றை நாம் கவனிக்க வேண்டும். அதாவது நம்முடைய மூக்கின் நுனியும் உங்கள் இரு புருவங்களுக்கு இடையில் உள்ள மூன்றாவது கண்ணும் ஒரே நேர்கோட்டில் சில அங்குல தூரத்தில் இருக்கின்றன. நீங்கள் உங்களுடைய மூன்றாவது கண்ணுடன் இயைந்து செயல்பட்டால் அதனுடைய காந்த சக்தி உங்களை அந்த நேர்கோட்டுக்கு மிகவும் வலுவுடன் இழுக்கும். நீங்கள் வெறுமனே அந்த நேர்கோட்டில் கவனம் செலுத்தினால் போதும், உங்களால் மூன்றாவது கண் செயல்பட ஆரம்பித்துவிடும். அதற்காக நீங்கள் மேற்கொண்டு எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. அப்பொழுது உங்களது பார்வையில் கோணம் திடீரென்று மாறும். இது வந்து ஒரு சாதாரண பயிற்சி தான். இது எல்லாருமே மூக்கு நுனியை பார்க்குறது ஒரு பயிற்சியா, இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த அஞ்சனக்கல் வைத்து மூன்றாம் கண்ணை திறக்கும் பொழுது நாம் இந்த மூக்கின் நுனியை பார்க்கக்கூடிய தியானத்தையும் சேர்த்து செய்தால் மிக வேகமாக நம்முடைய மூன்றாம் கண் திறப்பதற்கு மிக முயற்சியாக இருக்கும். சாதாரணமாக உங்களுடைய இரு கண்களும் இந்த உலகத்தை இரு கூறுகளாகவே பிரித்து பார்க்கிறது. உங்கள் எண்ணங்களும் அப்படித்தான். ஆனால் இந்த மூன்றாம் கண் உங்களுக்குள் இருக்கும் இந்த உலகத்திற்கும் உங்களுக்கும் இடையே உள்ள இடைவெளியை உண்டு பண்ணுகிறது. ஆகவே உங்கள் பார்வையில் கோணம் மாறுகிறது. ஆனால் உங்கள் மனம் உங்களை தவறான பாதைக்கு அழைத்து சென்றுவிடும். மூக்கின் நுனியை தானே பார்க்க வேண்டும். அப்படி பார்த்து அதிலிருந்து உள் முழு எண்ணத்தையும் வைக்கவும் என்று சொல்லும். ஆனால் நீங்கள் அதிலேயே உங்கள் எண்ணத்தை தீவிரமாக வைத்தால் அந்த முறையில் பயனை இழந்து விடுகிறீர்கள். ஆனால் இதில் மிகவும் ஓய்வு தன்மையில் இருந்தால் உங்களுடைய மூன்றாம் கண் உங்களை தன் பக்கம் இயல்பாக இழுக்கும். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பத்தில் தீவிரமாக ஒரே முனைப்பாக உங்கள் மூக்கின் நுனியில் உள்ள எண்ணத்தை பதிக்க வேண்டாம்.
ஏனென்றால் இதுவரை உங்களது மூன்றாம் கண் தன் செயலில் ஈடுபடவே இல்லை, அதாவது தூங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது செயல் புரிய தொடங்கும் பொழுது அது மிகவும் மெல்லத்தான் ஆரம்பிக்கும். இந்த நிலையில் நீங்கள் மிகவும் தீவிரம் காட்டினால் அதை இழக்க நேரிடும். அதனுடைய வளர்ச்சி அல்லது செயல்பாடு மெல்லத்தான் இருக்கும். இந்த உணர்வை ஆரம்பத்தில் உங்களால் முழுமையாக உணர முடிந்தால் இது மிகவும் சாத்தியமானதுதான். இது ஓய்வுத்தன்மையில் எந்தவித இறுக்கமும் இல்லாமல் இதை அணுக வேண்டும். பொறுமையாக செய்யணும், நிதானமாக செய்யணும். அவ்வளோ சீக்கிரமாக இது வந்து நம்ம கை கூடாது. இதெல்லாம் எண்ணத்தில் முதன்மையான ஒரு காரணகர்த்தாக வச்சுக்கிட்டு நம்ம இதை செய்கிறதுக்கு ஆரம்பித்தோம்னா இது எளிதில் நம்மளுக்கு கை கூட்டிடும். இதற்கு மாறாக உங்களுடைய கண்களை நன்றாக திறந்து தூரத்தில் உள்ளவைகளை பார்த்தால் நீங்கள் அந்த பொருட்களிலிருந்து கவரப்படுகிறீர்கள். அதே போல உங்கள் கண்கள் முழுமையாக மூடிவிட்டாலும் உங்கள் கனவுலகில் அது சஞ்சரித்து விடுகிறது. கண்களை முழுமையாக திறந்து பார்க்கும் பொழுது உங்கள் சக்தி ஆண்மை நிரம்பியதாக மாறுகிறது. இதற்கு மாறாக உங்கள் கண்கள் முழுமையாக மூடிவிட்டால் உங்கள் சக்தி பெண்மை நிறம் கொண்டதாகி மாறி மாறிவிடும். இந்த இரண்டும் மற்ற நிலையில் நீங்கள் உங்களுடைய கண்களை பாதி மூடிய நிலையில் வைத்திருந்து உங்களுடைய மூக்கின் நுனியை பார்த்தால் நீங்கள் மேற் சொல்லிய இரண்டு நிலையிலிருந்தும் தப்பித்து உங்கள் வெளி மற்றும் உள்ளுலகத்தின் விளிம்பில் அல்லது எல்லையில் நிலை பெறுவீர்கள். இந்த மெடிடேஷனை மிகவும் வலுவாக சொல்கிறாரு மகா அவதார் புருஷர் பாபாஜி. தன்னுடைய மெடிடேஷனை இதில் தான் சொல்கிறாரு. புருவத்தினுடைய மத்தியில் மூக்கின் நுனியில் நம்ம அவனுடைய சிந்தனையை வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மகா அவதார் பாபாஜி அவர்கள் தங்களுடைய உபதேசத்தையும் குண்டலினி யோகத்தையும் ஆதிசங்கரர் மகானுக்கும் கபீர்தாஸ் மகானுக்கும் உபதேசம் செஞ்சிருக்கிறாரு. அவ்வளோ பெரிய மிகப்பெரிய மகான். ஆனால் அவர் சொல்லக்கூடிய மெடிடேஷன்லேயே மிக மிக முக்கியமான மெடிடேஷனு நெற்றிக்கண் திறப்புக்குரிய மெ மெடிடேஷன் தான். அதுவும் மூக்கினுடைய பார்த்து நாம் பயிற்சி செய்யணும் அப்படின்றது தான் இந்த முக்கியமான மெடிடேஷன். இது இங்கே மகா அவதார் பாபாஜி ஐயா அவர்களுடைய மகானுடைய கண்களை பார்த்தீங்கன்னா பாதி மூடி பாதி திறந்து வச்சிருப்பார். அது ஏன்னா முக்கியமாக கவனிக்க வேண்டியது இதுதான். நம்முடைய கண் இமையை பாதி மூடியும் மூடாமலும் வைத்திருந்து வெளி வெளிச்சம் உங்கள் கண்களில் வழியாக மிக மென்மையாக உள்ளே செல்ல வேண்டும். இதற்காகத்தான் பாதி மூடி பாதி வ திறந்து வச்சிருக்கிறது. இதை நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் வெளி வெளிச்சத்தை தீவிரமாக உள்ளே செலுத்தக்கூடாது. அது தன் இயல்பான உங்களுடைய முயற்சி எதுவும் இல்லாமல் சாதாரணமாக உள்ளே நுழைய வேண்டும். அடுத்து உங்கள் மூக்கின் நுனியை உங்கள் இரு கண்களாலும் மேற்சொன்னபடி சமமாக பார்க்க வேண்டும். அதாவது உங்கள் கண்களின் இமைகள் ஒரே நிலையில் இருக்க வேண்டும். இதில் கவனமாக இருக்கவும். அப்பொழுதுதான் உங்கள் கண்களின் வழியாக செல்லும் அந்த மென்மையான வெளிச்சம் உங்கள் மூக்கின் நுனியில் தன்னுடைய ஆண் பெண் சக்தியை இழந்து சாதாரண பதியும் நிலையை வெளிச்சத்துக்கு இந்த சக்தி தன் இரு இரு வேறுபட்ட தன்மையை உணர்த்துகிறது. இதை அப்படியே அனுபவித்து மகிழ வேண்டும். வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. இப்படி மூன்றாவது கண்ணுக்கு உயிரூட்டும் பொழுது நீங்கள் நேராக நிமிர்ந்து உங்களுடைய முதுகெலும்பு, கழுத்து மற்றும் தலையெல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அதன் பயன் மிகவும் அற்புதமாக இருக்கும். அப்பொழுது உங்கள் பால் உணர்வு மையத்திலிருந்து வரும் சக்தி நேராக உங்கள் மூக்கை அடைந்து இதனால் உங்கள் மூன்றாவது கண்ணின் செயல்பாடு மிகவும் அற்புதமாக இருக்கும். எனவே இது ஒரு எளிய அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த முறை. இதை நிறைய பேர் சாதாரணமாக நினச்சிட்டு இருக்கிறாங்க. நாம் அஞ்சனக்கல்ல முதல்ல வந்து பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கு பின்னாடி இந்த பயிற்சியை செய்யும் பொழுது மிக வேகமாக நம்மளுடைய மூன்றாம் கண் திறப்புக்கு இது சாத்தியமாகும். மூன்றாம் கண் திறப்பு சாத்தியமாயிடுச்சுன்னா தேக ஆரோக்கியம், திடசத்தம், மனோசக்தி, துரிதரிசனம், பிறர்மன ஆராய்ச்சி, மனத்தந்தி, சர்வசக்தி, சுவாக்கியம், பல விஷய ஆராய்ச்சி, இந்த மாதிரி நிறைய சக்திகள் நமக்கு வரும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்கள் உங்களது மூக்கின் நுனியில் கவனம் வைத்தால் உங்களது மூன்றாவது கண் செயல்படுகிறது. அவ்வாறு உங்களது மூன்றாம் கண் செயல்பாடு முழுமை அடைந்து விட்டால் அதன் பயன் மிகவும் அற்புதமானது, தெய்வீகமானது என்பதை உணர வேண்டும். நீங்கள் உட்காரும் பொழுது வசதியாக உங்கள் உடலுக்கு எந்த சிரமமும் கொடுக்காமல் உட்கார வேண்டும். இதை சமஸ்கிருதத்தில் ஆசனா என்பார்கள். ஆசனா என்றால் வசதியாக உட்காருதல் என்று அர்த்தம். இப்படி நீங்கள் வசதியாக உட்காராமல் இந்த பயிற்சியை செய்தால் உங்கள் கவனம் சிதற ஆரம்பிக்கும். ஆகவே நீங்கள் மிகவும் ஓய்வாக, வசதியாக, நேராக நிமிர்ந்து உட்கார வேண்டும். மூன்றாவது கண்ணை வெளி வெளிச்சத்தின் மூலமாகவும் மற்றும் பால் உணர்வு சக்தியின் மூலமாகவும் தூண்டுகிறீர்கள். அதாவது அதை உள்ளும் புறமும் இரண்டு பக்கத்திலிருந்தும் அணுகுகிறீர்கள். இப்படி நீங்கள் உங்கள் மூன்றாவது கண்ணின் நிலை கொள்ளும் பொழுது நீங்கள் கிரியா சக்தியை பெறுகிறீர்கள். உருவமற்ற கடவுள் சக்தியை பெறுகிறீர்கள். இதை நீங்கள் கடவுள் என்றும் அழைக்கலாம். இது ஒரு வெட்டவெளி. இந்த வெட்டவெளி வெளிச்சத்திலிருந்து தான் எல்லா உருவங்களும் தோன்றுகின்றன. அதனுடைய சக்தி அளப்பரியது, புரிந்து கொள்ள முடியாதது, எல்லை இல்லாதது.
இப்பொழுது மனமற்ற நிலையை அல்லது எண்ணங்களற்ற நிலையை சற்று பார்ப்போம். இந்த எண்ணங்களற்ற நிலை உங்களிடம் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதை நீங்கள் உணர்வதில்லை. அந்த உணரும் சக்தியை எப்போதோ இழந்துவிட்டீர்கள். எண்ணம் என்பது ஒரு பொருள், அதாவது கண்ணுக்கு தெரியாத பொருள். உங்களுடைய எண்ணங்களுக்கு அடிப்படை வெளிப்பொருள்கள் தான். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு எண்ணப்பொருள் உங்கள் மனதிற்கு மேலே வரும் பொழுது அடுத்த ஒரு எண்ணப்பொருள் முன்னதற்கு சம்பந்தம் இல்லாமலோ அல்லது சம்பந்தப்பட்டோ வரலாம். சாதாரணமாக இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக உங்களுக்கு தோன்றும். ஆனால் ஆழ்ந்து பார்த்தால் ஒரு எண்ணத்திற்கும் அடுத்த எண்ணத்திற்கும் சிறிது இடைவெளி இருப்பது புரியும். இந்த இடைவெளித்தான் தெய்வீகமானது. அதுதான் தே பேரின்பத்தினுடைய வாசல் அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்தினுடைய வாசல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் எண்ணங்களில் கவனம் வைப்பதை தவிர்த்து இந்த இடைவெளியில் கவனம் வைத்தால் இந்த இடைவெளி மெல்ல பெரிதாகி கொண்டே போகும். கவனத்துடன் பயிற்சி செய்ய செய்ய இதில் நீங்கள் முழுமையாக உணர முடியும். இதுதான் கடவுளை நேரில் பார்க்கக்கூடிய பயிற்சி, மூன்றாம் கண் பயிற்சி. இதனுடைய பலன்கள் திரும்பவும் சொல்கிறேன். தேக ஆரோக்கியம், திடசித்தம், மனோசக்தி, துரிய தரிசனம், தூபதிஷ்டி, பிரமண ஆராய்ச்சி, மனத்தந்தி, சர்வசக்தி, சுவாக்கியம், பல விஷய ஆராய்ச்சி இப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம். தெய்வ நிலையினுடைய அருகிலே போகக்கூடிய முக்கியமான பயிற்சி மூன்றாம் கண் பயிற்சி. இந்த மூன்றாம் கண் பயிற்சியை செய்யும் பொழுது கண்கள் வந்து இந்த மூக்கினுடைய நுனியை பார்க்கும்போது வலிக்கும். இதை வந்து விட்டுறலாமான்னு தோணும். அதனால் இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யக்கூடாது. மூணு நிமிடங்களுக்கு மேலே இந்த பயிற்சி செய்யவே கூடாது. கண்கள் வலிக்கலை, இந்த பயிற்சி செய்யும் பொழுது வலிக்கவில்லை, எரியவில்லை அப்படின்னும் போது மட்டும்தான் குளிர்ச்சியான நீரில் வந்து கண்களை நன்றாக கழுவி கொண்டு இந்த பயிற்சியை செய்ய வேண்டும். இது மிக மிக முக்கியமான பயிற்சி, மூன்றாம் கண் பயிற்சி. இது கடவுளை பார்க்கக்கூடிய பயிற்சி. இது ஒரு வெட்டவெளி பயிற்சி. இந்த வெட்டவெளியில் தான் எல்லா உருவங்களும் தோன்றுகின்றன. இதனுடைய சக்தி அளப்பரியது, புரிந்து கொள்ள முடியாதது, எல்லை இல்லாதது இப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிக்கிட்டே போகலாம் இதனுடைய சக்தியை. எனவே இப்படிப்பட்ட மகா சக்தியை நீங்களும் பயிற்சி மூலமாக பெற்று இன்புற வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.